ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரவள்ளி கிழங்கை வச்சு நம்ம ஒரு ஸ்பெஷல் ரெசிபி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணலான்றதை ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த மரவள்ளி கிழங்கை வந்து இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு எடுத்துக்கலாம் எல்லா கிழங்குமே. அதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நம்ம நம்ம ரெண் சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து குக்கரில் வச்சுக்கலாம். குக்கரில் வச்சுட்டோம் நம்ம. இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு கேஜி வந்து இதில் மரவள்ளி கிழங்கு நம்ம ஒரு டம்ளர் பெரிய டம்ளரில் வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு. குக்கர் மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து சின்ன சின்ன பீஸ் தான் நம்மளுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு, அதனால் மூணு விசிலில் வெந்துடும். மூணு விசிலுக்கு அப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மூணு விசில் விட்டு பார்த்தேன். இந்த மரவள்ளி கிழங்கு வந்து வேகலை, அதனால் இன்னொரு விசில் நான் விட்டேன். அதனால் கரெக்டாக நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், நல்லா ஸ்பூன் விட்டு குத்தி காட்டுறேன் பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அளவுக்கு வந்து நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த கிழங்கு ரொம்ப பொடியை கட் பண்ணணுன்றதில் ஒரு மீடியமாக பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. கடாய் காஞ்சிடுச்சு, தேவைங்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து தேவைங்கிற ஸ்பைசஸ் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியா பொடி, கொஞ்சம் பெப்பர், இது எல்லாமே சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரெண்டு முட்டை உடச்சி வச்சுருக்குறோம், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். முட்டை பாருங்கள், நல்லா வணங்கி கிளறி விட்டுட்டோம். இப்போ வந்து துருவன தேங்காய் வந்து தேவையான அளவு தேங்காய் போட்டுக்கலாம். இந்த தேங்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். வேச்சி கட் பண்ணி வச்சுருக்கிற மரவள்ளிக்கிழங்கை நம்ம வந்து இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் நல்லா நான் வந்து கிளறி விட்டுட்டேன். நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா கிளறி விடலாம். இப்போ வந்து மேலே வந்து மல்லித்தழையை தூவி விட்டுக்கலாம். இதில் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பச்சை மிளகாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டேன், பச்சை மிளகாய் யூஸ் பண்ணல. உப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மரவள்ளிக்கிழங்கு வேவிக்கும் போதே நம்ம வந்து உப்பு போட்டுட்டோம். உப்பு வந்து கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பும் வந்து சேர்க்கலை. இது ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
சுவையான, காரசாரமான, டேஸ்டியான, ஹெல்த்தியான, நார் சத்து அதிகமுள்ள மரவள்ளி கிழங்கு எக் பொடி மாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.